புதுசா?
இல்ல பழசு.
நீ எது சொல்ற?
நீ எதை கேக்குற?
நான் ஒன்ன கேட்டேன்.
நான் ட்ரெஸ்ஸுன்னு நினைச்சேன்.
Dress பழசுங்கிறது நான் பத்தடி தூரத்துல இருந்து வரும்போதே தெரியுது. நீ புதுசு தானே?
ஆமா.
ம். அதிகாரி வர்றப்ப சல்யூட் பண்ணணும்னு உனக்கு ட்ரைனிங்ல சொல்லி தரலையா?
அ, எங்க எங்க?
ஏய் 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 மிஸ்டர், அதிகாரின்னு சொன்னது என்னத்தான்?
சார்.
லெப்ட்ல சல்யூட் அடிக்கணும்னு எந்த அதிகாரி சொல்லி கொடுத்தான்? Nonsense, salute and right hand.
Oh, sorry sir.
என்ன கத்தியில விளையாட்டு?
ஐயோ ரத்தம்.
என்னடா நத்தம்?
ம்.
இந்த வா, இந்த விளையாட்டு தனத்தையெல்லாம் வீட்டுல மூட்டை கட்டி வச்சுட்டு வரப்பார். அது போக நீ என்னைய பத்தி நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. என் ரூமுக்கு வா.
ஒரு டவுட், உங்களுக்கு ரூம் எல்லாம் கொடுத்துருக்காங்களா?
என்ன? Follow me. ரொம்ப டெக்னிக்கலா எய்ம் பண்றானே. ஆ? இரு, உன்னைய வச்சுக்கிறேன். ஏன் ஏன் ஏண்டா
சும்மா இப்ப போலாம்.
மடக்கி வை உள்ள சேட்டை.
ம்.
ஒரு அதிகாரி ஆச்சே பாவம், ஒரு வணக்கத்தை வச்சுட்டு போவோம்னு இல்லாம கத்தி எடுத்து கவட்டைகளை சுத்துறது, கண்ணை குத்தி நோண்டி விடுறது. என்னை பத்தி நீ நிறைய தெரிஞ்சுக்கிற வேண்டியது இருக்கு.